நேற்று பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, யாருடைய வீடியோஸும் பார்க்க எனக்கு டைம் கிடையாதுங்க. ஏன்னா எனக்கு வந்து வேலையே சரியா இருக்கும். அதனால நான் யாருடைய வீடியோஸையும் நான் பார்க்க மாட்டேன். நேற்று எதேச்சலா இப்படி தள்ளிக்கிட்டே இருக்கும்போது ஒரு வீடியோ வந்துச்சுங்க. அந்த வீடியோவை பார்த்து மிரண்டு அப்படியே என்ன அறியாம கொந்தளிச்சிட்டேங்க. சரிங்களா? என்ன கொந்தளிச்சேன் அப்படின்னா, எதுவுமே நடக்கலைங்க. ஆனால் நடந்த மாதிரி ஒருத்தவங்க பேசியிருந்தாங்கங்க ஒரு வீடியோவில். அதை பார்த்துட்டு கொந்தளிச்சிட்டேங்க. என்னன்னா, வீட்டுக்காருக்கு வேலை வேலைக்கு சமைச்சு கொடுத்து வீட்டுக்காருக்கு மரியாதை கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு வேணுங்கிற தேவைகளை செஞ்சிருக்கணும். அதே மாதிரி கட்டி கொடுத்த பிள்ளை வீட்டுக்கு வந்து அந்த மருமகனுக்கு தேவை உள்ளதை செஞ்சு அந்த பொம்பளை பிள்ளையை பார்த்துருக்கணும். ஒரு மாமியாருக்கு ஒரு வேளை நிம்மதியான சாப்பாடு கொடுத்துருக்கணும். அந்த வீட்டுக்கார் கூட இருக்க சுற்றுச்சூழல் குடும்பத்தை ஒரு அன்பா அனுசரிச்சிருக்கணும். இது எதுவுமே கடுகளவு கூட அவங்க செய்யலைங்க. ஆனா அவங்க பேசுறாங்க பாருங்க, எப்படி சொல்றது, இதை பெருசு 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 பெருசா பேசுறாங்கங்க. அதுதாங்க என்னால தாங்கிக்க முடியல. சரிங்களா? அதாவது வந்து இதெல்லாம் கரெக்டா பண்ணி ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல மருமகளா இருந்திருந்தா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு சல்யூட் அடிச்சிருப்பேன். இதுல கடுகளவு கூட எதுவுமே நிஜம் கிடையாதுங்க. அவங்கெல்லாம் பேசுறாங்கங்க தத்துவம், அதுதாங்க என்னால தாங்கிக்க முடியல. உண்மையா நடிப்புக்கு பலன் உண்டு, போலியான நடிப்புக்கு என்னைக்குமே பலன் கிடையாது. சரியா? நீங்க செய்யற செயல்கள், நீங்க நடந்துக்கிற நடைகள், நீங்க பேசுற பேச்சுக்கள், நீங்க அப்படி அடி வயிற்றுல இருந்து பேசுற பொய்கள், இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. சரியா? நல்ல வீடியோஸை மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி வீடியோஸை போடுங்க. சரிங்களா? அந்த வீடியோ போட்டவங்களுக்கு நான் சொல்ற பதிவு புரியும். சரிங்களா? திருப்பியும் போலியான கோபம், போலியான பேச்சுக்கள், போலியான திட்டுக்கள் இதெல்லாம் வேண்டாம். ஓகே.